கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அடியாளே உங்கள் மத்தியில் முதலாவது ஒரு சாட்சி, ரெண்டாவது கர்த்தர் ஒவ்வொருத்தருக்குண்டான அவர் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு என்னையும் அவர் ஒரு பாத்திரமாக கண்டு உங்கள் மத்தியில் அவருடைய சுவிசேஷத்தை எடுத்து பேசுகிறதுக்கு எனக்கு கொடுத்த சந்தர்ப்பத்துக்காக முதலாவது தேவனுக்கு நன்றி. என் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்மாலே அல்லாமல் ஒன்றும் எங்களால் செய்ய முடியாதப்பா. அனந்த ஞானமுள்ள தேவனே, பரிசுத்தர் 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 பரிசுத்த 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 பரிசுத்தர், உம்முடைய நாமம் பரிசுத்தமாச்சு அப்பா. அந்த பரிசுத்த நாமத்தின் முன்பாக எங்களை தாழ்த்துகிறோம். இந்த வேதத்தை நாங்கள் எடுத்து வாசிக்கும்போது ஆண்டவரே எங்களுக்கு சொல்லித்தாங்க. ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய வழியை உனக்கு போதிப்பேன் சொன்னீங்களே சப்பா, எங்களுக்கு போதித்து தரங்க, வழி நடத்துங்க. ஒவ்வொரு வார்த்தையும் எங்கள் உள்ளத்தை மாற்றணும் ஆண்டவரே. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நாங்கள் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையா உமக்கே மீட்பரேசு நிமித்த தாழ்மையாய் கெஞ்சி கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென். ஸ்திரீகள் ஆறாவது எபிசோடு இன்றைக்கு எடுக்க கர்த்தர் எனக்கு தந்த சந்தர்ப்பத்துக்காக ஸ்தோத்திரம். ஸ்திரீகள் எவ்வளவு விசேஷித்த பாத்திரம். கர்த்தர் ஆதாமை மண்ணிலிருந்து உருவாக்கினார். ஆனால் ஸ்திரீகளை ஆதாமின் ஸ்திரீயாகிய ஏவாள் ஆதாமின் எலும்பினாலே உருவாக்கப்பட்டவள். ஸோ உருவாக்கப்பட்டப்போ எல்லாமே பர்ஃபெக்ட், பர்ஃபெக்டாக உண்டாக்கினார் தேவன். இதுக்கு நான் ஆங்கிலத்தில் நான் இதை வந்து இந்த டிராஃப்டை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் எவ்விதமாக ஆதியாகமத்தில் அவர் படைத்த ஆதாமையும் ஏவாளையும் குறித்து ஒரு பெரிய திட்டத்தோடு இந்த பூமியை உருவாக்கி அவங்க கையில் கொடுத்து அவர் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பார்த்துட்டு இருந்தார்.
அந்த எதிர்பார்ப்பு நம்ம எல்லாம் வாசிச்சுட்ருக்கோம். இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் எபிசோட்ஸில் நம்ம வாசிச்சிருக்கோம். அந்த ஃபைவ் எபிசோட்ஸில் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஸோ ஆதாமும் ஏவாளும் சிருஷ்டிக்கப்பட்டப்போவே அவர்கள் பலுகி பெருகணும் தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நல்லா யோசிச்சிங்களா? ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல சொல்லிட்டார் பலுகி பெருகணும்ட்டு. ஸோ இது வந்து இந்த கர்ஸ் வந்து ஏவாள் மேலே வந்தது பார்த்தீங்களா? அது வந்து it's not அந்த சமயத்தில் வரல. அது வந்து அந்த வேதனை பெற்றெடுக்க மோது வருகிற அந்த வேதனை தான். அது வந்து மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல போட்டிருக்கு பாருங்களேன்.
அவர் அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன். வேதனையோடு பிள்ளை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார்.
ஸோ இந்த ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த பெற்று எடுக்கும்போது வருகிற வேதனை தான் அங்கே கர்ஸே தவிர பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொள்ளுறதெல்லாம் நமக்கு ஆசீர்வாதம். ஸோ இப்போ நமக்கு தேவன் என்ன கொடுத்துருக்கிறாரு ஆசீர்வாதம்னா அஞ்சு விதமான ஆசீர்வாதம். அது வந்து இருபத்தெட்டாம் வசனத்துல சொல்லப்படுது. ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டு.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஸோ இந்த வசனத்தின்படி கர்த்தர் நமக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு? ஆசீர்வாதம். ஸோ பெண்களுக்கு கர்த்தர் வச்சிருக்கிறது ஆசீர்வாதம் தான். பிள்ளைகள் வந்து கர்த்தரால் கொடுக்கப்படுகிற சுதந்திரம், கற்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கிற பலன். ஸோ பிள்ளை இல்லைன்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்குள்ள என்ன சொல்லணும்னா, கர்த்தாவே நீங்க இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கீங்க, நாங்கள் பலுகி பெருகணும். இந்த பூமியில நாங்கள் பெருகி இந்த பூமியை ஆண்டு கொள்ளணும், கீழ்ப்படுத்தணும், பண்படுத்தணும். இதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிற ஆசீர்வாதம். இதை சாத்தான் வந்து எங்களுக்கு தொடாதபடிக்கு டிலே கூட ஆகக்கூடாது. அந்த உற்பத்தி காலத்தில் அவர் பிள்ளையை பெற்றெடுத்தாளுன்னு சொல்லிட்டு ஹன்னாளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. தோ it was delayed. Eli தாத்தா சொன்ன மாத்திரத்தில் அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அம்மா தன்னுடைய இருதயத்தில் இருக்கிறத ஊற்றி கண்ணீரோடு ஜெபிக்கிறா. அப்போது அந்த கண்ணீரை பார்க்கும்போது அவர் ஆசாரியன், அந்த ஆசாரியன் கூட புரியல பாருங்க, அந்த அம்மா எதுக்காக அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த அம்மாவுடைய வேதனை. இத்தனைக்கு எல்கானா சொல்றாப்புல, உனக்கு ஏழு பிள்ளைங்களை காட்டிலும் நான் உனக்கு அதிகமாக நான் உன்னை நேசிக்கலையா, உனக்கு என்ன குறை வச்சிருக்கேன், எல்லாமே பெஸ்ட்டு தந்திருக்கேன்னு சொல்றாரு. ஆனாலும் அந்த அம்மாக்குள்ள என்ன வேதனை, குழந்தை இல்லை. ஸோ it's a blessing. ஒவ்வொரு பெண்களுக்கும் கொடுத்துருக்கிற பிளெஸ்ஸிங், ஸ்திரீகளுக்கு கொடுத்துருக்கிற ஆசீர்வாதம். ஸ்திரீகளுக்குள்ள நம்ம கொடுத்துருக்க என்ன ஆசீர்வாதம்னா, பிள்ளைகளை பெற்றெடுக்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, கற்பத்தின் கனி கத்தர் கொடுக்குற கிஃப்ட். ஸோ ஒவ்வொரு ஸ்திரீகளும் இனிமேலேருந்து நீங்கள் சொல்ல வேண்டியது, இந்த வசனம் என் வாழ்க்கையில நிறைவேறணும் ஏசப்பா. நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, ஆண்டவர் சொன்ன வார்த்தை மாறாது. ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகள் ஒன்றும் ஒழியாது. நினைச்சு பாருங்களேன், வானம் போயிடுமா, பூமி ஒளிஞ்சு போயிடும், இந்த பூமியில இருக்கிற எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனா அவர் வார்த்தை நிற்கும்ன்றாருனாக்கா இந்த பூமி நிக்கிறதே அவர் வார்த்தையில தான் நிற்கிது. ஸோ அப்பேற்பட்ட தேவன் என்ன சொல்றாரு, நீ பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொண்டு அதை கீழ்ப்படுத்து. ஸோ நமக்கு கொடுத்துருக்க இந்த ஆசீர்வாதம் சத்ரு தொடுறதுக்கு இடம் கிடையாது. முன்னாடி இந்த அஞ்சு எபிசோட்ஸ்ல நம்ம பார்த்துருப்போம், அவன் எப்போ தொடுவான், சத்ருவான திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்று வேறு ஒன்றுக்கும் அவன் வரான். ஸோ அந்த காரியம் நம்ம வாழ்க்கையில வரக்கூடாது இயேசுவின் நாமத்தினாலே. இதை தான் கல்வாரி சிலுவையில அவன் எடுத்த ஆசீர்வாதத்தை நம்ம கிட்ட அந்த பிடுங்கினதை திருப்பி நம்ம கையில கொடுத்து எல்லாம் முடிந்தது. தேவன் நம்ம கிட்ட என்ன கொடுத்துருக்கிறாரா, திறவுகோலை கொடுத்துருக்கிறார். இந்த பூமியில் நான் எதை கட்டுறேனோ அது பரலோகத்துல கட்டப்படுமா. இந்த பூமியில் நான் எதை கட்ட அவிழ்க்கிறேனோ அது பரலோகத்துல கட்ட அவிழ்க்கப்படும். அப்போ நம்ம இந்த பூமியில என்னென்ன காரியம் நமக்கு இந்த பலுகி பெருகி பூமியை நிரப்பாத படிக்கு நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் சாத்தான் திருடி இருக்கான். தெய்வ ஜனமே நல்லா சிந்திங்க. இன்னைக்கு சிலருடைய வாழ்க்கையில ஹெல்த். எத்தனையோ பெண்கள் மத்தியில் பிசிஓடி ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், அதுக்கப்புறமா லாட் ஆஃப் ஹெல்த் இஷ்யூஸ் நான் சொல்லிட்டு போனோன்னா நிறைய சொல்லலாம் மெடிக்கலாக. ஆனால் இதெல்லாம் யார் கொண்டு வர்றது? சத்ருவானவன். இதெல்லாம் எனக்கு வரக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றே நான் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரி. நல்லா நினச்சிக்கோங்க தெய்வ ஜனமே, நம்ம வீடு இங்கே இருக்கு, நம்ம பக்கத்தில் இருக்கிறது யாரு? எகிப்தியர். ஏன் வீட்டுக்கு ஒன்றும் வராதபடிக்கு அவர் அப்படியே பாதுகாப்புக்குள்ள வச்சிருக்கிறாரு. ஆனால் எகிப்தியருக்கு வீட்டில் அழுக, கண்ணீர், மரணம், குறைகள் எல்லாமே வருது. ஆனால் அந்த எகிப்தியர்கள் யாரா? இவங்களை சிறுமைப்படுத்தினவங்க, இவங்களை அவ்வளோ தூரம் தொந்தரவு பண்ணவங்க, அத்தனை விதமான கொடுமையில், அதாவது அவங்க வேலை செய்யறதுல அப்படி கொடுமைப்படுத்தி வேலை வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரியான எகிப்திற்கு தேவன் இன்டர்வென்ஷன் பண்றாரு, அவர்களுக்கு அழிவு எல்லாம் வருது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு சேதம் வராதபடி காத்தாரு. அந்த தேவனை இன்றைக்கும் நமக்கு என்ன சொல்றாரு? எகிப்தியருக்கு வர பண்ணின வியாதிகள் ஒன்றைய நான் உனக்கு வர பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். அப்போ when there is healing, அவருடைய சுகம் இருக்கும்போது இந்த காரியங்கள் we will be fruitful, பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை அதாவது சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளுறதுக்கு கர்த்தர் நமக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு? அந்த கிருபை. அந்த கிருபைக்குள்ள இருக்கும்போது ஒன்றும் மேற்கொள்ளாது, இந்த சாபம் என்னை மேற்கொள்ளாது. இப்போ பாருங்க, ஏவாள் உடைய வாழ்க்கையில சாத்தா அதை திருடின பிறகு அவர்கள் ரெண்டு பேரையும் தோட்டத்திலேருந்து, ஏதேன் தோட்டத்திலேருந்து வெளியில அனுப்பிட்டார் ஆண்டவர். அப்போ கர்த்தர் ஏவாளுக்கு அவர் சொன்ன வார்த்தையின்படி ஒரு பிள்ளை, அதாவது ஃபோர்த்து சாப்டர் ஃபர்ஸ்ட் வேர்டில் வருது பாருங்க.
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினைப் பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனைப் பெற்றான் பெற்றாள் என்றாள்.
அதாவது பெற்றாள், ஆக்சுவலாக கர்த்தரால். சி அந்த அம்மா என்ன பண்றாங்க? தன்னுடைய காரியத்தை உணர்றாங்க. இந்த ஆசிர்வாதம் கர்த்தர் தான் எனக்கு கொடுத்துருக்கிறார். காயினை கொடுத்தது யாரு? கர்த்தர். அந்த அக்னாலேஜ் பண்ணி தான் காயினுக்கு அந்த பேரை வச்சு அவங்க அக்செப்ட் பண்றாங்க.
அப்போ அந்த அம்மாவுடைய மனசுல உணருதலுக்குள்ள வந்திருக்காங்கன்றது தானே அர்த்தம். தாம் பண்ணது தப்பு, சாய்ஸ். அந்த அம்மா சாய்ஸ் என்ன பண்ணாங்க? தேவனுடைய சத்தத்தை கேட்காம, அவர் சொன்னது கீழ்ப்படியாம, சாத்தானுக்கு நான் இடம் கொடுத்ததுனால தானே எனக்கு இந்த இந்த மாதிரி ஒரு பாடு வந்தது. நிச்சயமா அந்த சாபம் வேதனையோட தான் அந்த பிள்ளை பெற்று எடுத்திருப்பாங்க. வேதனையே வேதனை பெருக பண்ணி, ஆண்டவர் சொல்ற வார்த்தை, அந்த கற்பத்தின் கனி வெளியில வரும்போது அது வேதனை பெருக பண்ணுவேன்னு சொல்றாரு. ஸோ அந்த வார்த்தை அந்த அம்மா உணர்ந்திருப்பாங்க. ஓ, நான் பண்ண இந்த தப்புனால தானே நான் இன்னைக்கு இவ்வளோ வேதனையோடு இந்த பையனை பெற்று எடுத்திருக்கேன். ஆனாலும் அந்த சுச்சுவேஷன்லயும் அவளை என்ன சொல்றா, கத்தர் அவர் அவரால் I have gotten and gained a man with the help of God. கத்தருடைய உதவினால தான், அவரால் தான் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அம்மா உணர்றாங்க. அடுத்தது
பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபா ஆபேலை பெற்றான்.
ஆபேல்.
ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான்.
அது வேண்டாம். இப்போ அந்த சமயத்துல பாருங்க, ரெண்டு பிள்ளைகளையும் அழகா வளர்க்குறாங்க. அந்த அழகா வளர்க்குறனால தான் கத்தருக்கு முதலிடம் கொடுக்கணுன்ற உணர்ந்து உணர்வுக்குள்ள அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து தேவனை அங்கீகரிக்கணும், அவருக்கு முதலிடம் கொடுக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன். இது பைபிள்ல போடலை, நான் யோசிக்கிறேன். இல்லாட்டி போனா எப்படி காணிக்கை எடுத்துட்டு வந்து தேவனுடைய சன்னிதானத்துல கொண்டாந்து காணிக்கைய கொடுக்க முடியும்? நல்லா பாருங்களேன். அதுக்கு முன்னே ஆதாமும் ஏவாளும் கொடுத்த மாதிரி இல்லை சரித்திரத்துல, வேதத்திலையும் போடப்படல. ஆனா இந்த அம்மா கண்டிப்பா அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்த்துருப்பாங்க, கத்தருக்கு அங்கீகாரம் கொடுக்கணும். அது சொல்லி சொல்லி வளர்த்ததுனால தான் இந்த பிள்ளைங்க என்ன பண்றாங்க பாருங்க. மூணாவது வசனத்துல
சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான்.
பாருங்க, காயின் நிலத்துல வர்றது அப்படியே ஏனோ தானோன்னு எடுத்துட்டு வந்துட்டார். ஏனோ தானோன்றது மாத்திரம் இல்லை, இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த பயம், அந்த பக்தி, எனக்கு இந்த இந்த காரியத்தை அறுவடை பண்றதுக்கு கத்தர் எனக்கு அனுகிரகம் பண்ணினார். ஏவாள் சொன்னாங்க கத்தர் உதவி செய்தாருன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அனுகிரகம் பண்ணாங்க.
தேவன் எனக்கு அனுகிரகம் பண்ணாருன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. சொல்லி அதை அக்னாலேஜ் பண்ணி அந்த பையனை பெற்றெடுக்கிறாங்க. அந்த பெற்றெடுத்த பையன் என்ன பண்றாரு? அந்த உணர்வு இல்லை, தாங்க செஞ்சது ஏதோ ஒன்று கொண்டாந்து கொடுத்தது மாதிரி தான் வருது. வேற ஆபேல் என்ன பண்றாரு? அங்க சர்ச் பண்றாரு. சர்ச் பண்ணி எது பெஸ்ட், நான் தேவனுடைய சமூகத்துக்கு போகும்போது நான் பெஸ்ட்டாக கொண்டு போய் கொடுக்கணும் அன்னு சொல்லி தனக்குள்ள தீர்மானிச்சு தேவனுக்கு பலியா தன்னுடைய கையின் பிரயாசம், என் கையின் பிரயாசத்தை ஆண்டவர் சொல்லிட்டாருல்ல சாபத்தை, இந்த நிலத்துல நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நீ வேதனையோட வேதனையோட வேலை செஞ்சுதான் நீ எடுக்கணும்னு சொல்லிட்டாரு. ஆண்டவரே நீர் இந்த சாபத்தை கொடுத்துருக்கீங்க, ஆனாலும் எனக்கு இந்த காரியத்து மேல எனக்கு வெற்றியை காண செய்தீங்க ஆண்டவரேன்னு சொல்லி அந்த தாயினுடைய அட்வைஸ். ஸ்திரீ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பிளேஸ் she place அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வளர்க்கறது எவ்வளோ அழகாக சொல்லி வளர்த்துருக்காங்க பாருங்க. வளர்த்து அந்த பிள்ளைங்க தேவனுடைய சமூகத்துக்கு போறதுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் நம்ம இந்த நாட்கள்ல பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம். ஆலயத்துக்கு போகும்போது தேவனுடைய வசனம் சொல்லுது, உன் நடையை காத்துக்கொள். உன் நடையை காத்துக்கொள்னாக்க இப்படி நடக்கிறது இல்லையா பேசுறாரு ஆண்டவர்? கிடையாது. நீங்க எதுக்காக போறீங்க? ராஜாதி ராஜா, இந்த அண்ட சராசரங்களை படைத்த தேவனிடத்துல நான் போறேன். அவர் சொல்ற வார்த்தை எப்பவுமே நினைச்சுக்கோங்க. நீ தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது ஆண்டவரே நீர் பேசும் கர்த்தாவே, அந்த ஊழியக்காரர் பேசக்கூடாது. அங்க இருக்கிற சிச்சுவேஷன்ஸ் வந்து என்னை எந்த விதத்துலயும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆண்டவரே நீங்க என்கிட்ட பேசுங்க, நான் உம்மகிட்ட நான் வந்திருக்கேன், உம்மை தேடி வந்திருக்கேன் ஆண்டவரே, பேசும் கர்த்தாவே அன்னு சொல்லி தேவனுக்கு அந்த முதலிடம் கொடுத்து தேவனுடைய ஆலயத்துக்கு நம்ம வரும்போது நிச்சயமா அந்த பாஸ்டர்ஸ் பேசும்போது அங்க வாசிக்கப்படுகிற வசனங்கள், பாடுகிற பாடல்கள் நம்ம இருதயத்தை தொடும். அது சும்மா ஒரு பாட்டு மாதிரி தான் இருக்கும், ஆராதனை மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த இடத்துல தேவன் நம்மளோடு இடைப்படுவார். தாகத்தோடு வாஞ்சியோடு அந்த இடத்துல வரும்போது கர்த்தர் பார்ப்பார். ஈவன் காணிக்கை போடும்போது, ஆண்டவரே இவ்வளோ எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. இன்னும் இன்னொரு வசனத்தை கூட சொல்லலாம், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன் கொடுக்கிறவர் நீங்க தான் ஆண்டவரே, உங்க வசனம் சொல்லியிருக்கு. அந்த வசனத்தின்படி எனக்கு இன்னைக்கு இவ்வளோ நான் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு பலன் கொடுத்தீங்களே ஆண்டவரே, உங்க வார்த்தையை என் வாழ்க்கையில் நிறைவேற்றி தந்தீங்களே ஆண்டவரே. இந்த பூமியில நான் வேதனையோடு நான் சம்பாதிக்க கூடாது, சந்தோஷமாக நான் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க. அது மட்டும் இல்லாம அந்த பூச்சி அரிக்கிறது, நம்மளுடைய வீணான செலவுகள். ஸோ பூச்சினா என்ன? வீணான செலவுகள் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், உன் அப்பத்தையும் தண்ணி ஆசீர்வதித்து வியாதி உன்னை விட்டு விலக்குவேன்னு சொன்னது மாத்திரம் இல்லாம நீ எடுத்து, அதாவது you will fill the store ஹவுசஸ்ன்றார் ஆண்டவர். ஸ்டோர் ஹவுசஸ்னாக்கா you will have lot of reserves. எப்படி அந்த சின்ன பையன் அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை கொடுத்து தேவனுடைய கரத்துல கொடுத்த போது அவங்ககிட்ட இருந்தது அதுதான். அதை கர்த்தர் அங்கீகரித்து அவர் கையில் இருக்கிற வரைக்கும் அது அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் தான். அதை ஜெபித்து சீஷர்கள் கையில கொடுக்கும் போது it multiplied. Same way நம்ம கையில இருக்கிற வரைக்கும் பிகினிங்ல ஒன்றும் இருக்காது. தேவனுக்கு நம்ம தசமபாகமும் காணிக்க கொடுத்த பிறகு நம்ம கையில அது இருக்கும்போது அது நிச்சயமாகவே அது பலுகி பெருகும். திருப்தியா சாப்பிடுவோம். அந்த மாதம் முழுவதும் குறைவில்லாம நடத்துவார் ஆண்டவர். மீதியான பனிரெண்டு கூடையை எடுத்து வைக்க ஆண்டவர் கண் சொல்றாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. மீதியானதை எடுத்து கூடையில நிரப்புங்கள்ன்றார் ஆண்டவர். ஸோ நம்ம மீதியானதை எடுத்து வைக்கணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஸோ நம்மளுடைய வருமானத்துல மீதியானதை எடுக்கிற கர்த்தர் உதவி செய்வார். இதெல்லாம் கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். அதுதான் you will multiply, you will be blessed, you will you will அதாவது நிச்சயமாகவே. ஏன்னா தேவனுடைய வசனம் சொல்லிடுச்சு. அதனால I will be fruitful, நான் பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொண்டு அதை அதை எல்லாவற்றையும் டாமினேட் பண்ணுவேன். கர்த்தர் நிச்சயமா அதை செய்வார். அதுக்கு பிறகு கர்த்தர் அந்த காயினுக்கும் ஆபேலுக்கும் அந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு பிறகு அவன் கொன்னுடுறான். அது ரொம்ப அழகா ஆண்டவர் கேட்கிறார் கேள்வி காயினிடத்துல, உன் சகோதரன் எங்கேன்னு சொல்லி கேட்கும்போது நான் என்ன உனக்கு காவல்காரனான்னு கேட்குறாப்புல. ஸோ இதுல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, அப்போ கடவுள் கூட இருந்து பேசிட்டே இருந்திருக்கிறாரு, ஆஸ் அ ஃப்ரெண்ட் பேசிட்டே இருந்திருக்கிறாரு. They were able to talk to God very freely. இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி தேவனிடத்துல அப்படியே ஃப்ரீயாக பேசணும். ஆனால் இந்த மாதிரி தப்பாக பேசக்கூடாது. கர்த்தரிடத்துல நம்ம மனசுல, ஏசப்பா நான் என்ன செய்யணும் சொல்லித்தாங்க ஆண்டவரே, நான் இந்த மாதிரி எடுக்கணும், ஸ்டெப் எடுக்கணும்னு பார்க்குறேன், எனக்கு தெரியல ஏசப்பா, எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே, நான் நடக்கிறது எப்படி, என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எனக்கு சொல்லித்தாங்க, கற்றுத்தாங்க ஆவியானவரே அப்படின்னு சொல்லி நம்ம பேசும்போது நிச்சயமாக நம்மக்கிட்ட பேசுவார். அப்போ பேசும்போது தான் காயின் கிட்ட கேட்குறாரு, உன் சகோதரன் எங்கேன்னு கேட்குறாரு.
அப்போது அந்த இடத்துல நடந்ததை அவர் கண்டு அவனுடைய ரத்தம் என்னிடத்துல வந்து கூப்பிடுது. ஸோ நம்ம யாரையும் ஹர்ட் பண்ணாலும் சரி, தப்பு செஞ்சாலும் தேவனுடைய சமூகத்தில் போய் நிற்கும். நம்ம குற்றவாளியாக நிற்கக்கூடாது. நம்ம செய்கிற காரியம் நல்ல காரியமாக இருக்கணும், கர்த்தரால் அங்கீகரிக்கப்படணும்.